Kaveri கர்ப்பமா இருக்கிறத வெண்ணிலா வந்து புரிஞ்சுக்கிட்டு விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்தி வச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri கர்ப்பமா இருக்கிறது வெண்ணிலாக்கு தெரிஞ்சதும் வெண்ணிலா வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன Kaveri சொல்ற, இத்தனை நாளா நீ என்கிட்ட இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட சொன்னதே இல்லையே, அப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்திருக்கீங்க, Vijay வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. Kaveri இருந்துகிட்டு வெண்ணிலா ப்ளீஸ் தயவு செய்து அழாத, உனக்கே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆயிட்டு வருது, திருப்பி ஏதாவது ஒண்ணு ஆயிட போகுது. இல்ல Kaveri, இதுக்கு மேல நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. Kaveri வெண்ணிலா கிட்ட போயிட்டு, வெண்ணிலா ப்ளீஸ் வெண்ணிலா என்னை புரிஞ்சுக்கோ. நர்ஸ் வந்துட்டு Kaveri கிட்ட போயிட்டு, மேடம் அவங்கள கொஞ்சம் அழ வைக்காதீங்க, நீங்க தான் பாத்துக்கணும், நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்றீங்க அப்படின்னா நானே யாருக்கும் தெரியாம தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வெண்ணிலா மேடம்க்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா டாக்டர் என்னை தானே வந்து கேட்பாங்க. Kaveri வந்து வெண்ணிலா கிட்ட, வெண்ணிலா நான் எதுவா இருந்தாலும் கோர்ட்ல வந்து உன்னை எதிர்பார்த்துட்டு தான் உட்காந்துருப்பேன், நீ வந்து உண்மை சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு தான் நானும் கோர்ட்டுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. Kaveri வந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கங்கா கிட்ட போயிட்டு, அக்கா நான் இப்பதான் வெண்ணிலாவை பார்த்துட்டு வந்துட்டேன், வெண்ணிலா வந்து கண் முழிச்சிட்டு நல்லா தான்க்கா இருக்கா, நம்ம பசுபதியை தேடி கண்டுபிடிக்கணும்னு அவசியமே இல்லைங்கக்கா, அவ மனசு வச்சா அப்படின்னா கோர்ட்ல கண்டிப்பா உண்மையெல்லாம் சொல்லிடுவா, என்ன பண்ண போறானே தெரியலையேங்கா, எனக்கு பயமா இருக்கு. ஏ Kaveri, நீ எதுக்காகவும் பயப்படாத, வெண்ணிலா வந்து உண்மைதான் சொல்ல போறா. ஏற்கனவே வெண்ணிலா வந்து நிறைய அடி வாங்கியிருக்கா பசுபதி கிட்ட, அதனால பசுபதிக்கு எதிராக தான் அவ வந்து சொல்ல போறா. கங்கா இருந்துகிட்டு, நான் வேணா குமரன் மாமாக்கு ஃபோன் பண்ணிட்டு அங்கிருந்து வர சொல்லிடவா, எப்படியும் வெண்ணிலா தான் கண் முழிச்சிட்டாளே, அவ கோர்ட்ல போயிட்டு உண்மை சொல்லிடுவா, எதுக்காக தேவையில்லாம தேடி அந்த வெண்ணிலா மாமா வேற கண்டுபிடிக்கணும். ஆமாங்கக்கா, நானுமே மாமாக்கு ஃபோன் பண்ணணும்னு தான் சொன்னேன், நீயே சொல்லிடு, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அந்த வேலையெல்லாம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கிருந்து கிளம்புறாங்க. நிவின் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டு, Kaveri என்னாச்சு, நீ ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வந்தியே, வெண்ணிலா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கும்போது Kaveri வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஆமா Kaveri, நான் கூட கேள்விப்பட்டேன், நாளைக்கு வந்து கோர்ட்ல ப்ரொசீட் பண்றாங்களாமா அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு, ஆமா நிவின், நாளைக்கு இங்க இருந்து போனா பரவாயில்லன்னு தோணுது, எங்க அம்மா கிட்ட வேற நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, ஏற்கனவே எங்க அம்மா கொஷின் மேல கொஷின் கேட்டுட்டு இருக்காங்க. நிவின் இருந்துகிட்டு, நீ எதுக்காகவும் கவலைப்படாத Kaveri, நான் இருக்கல, எப்படியாவது உங்க அம்மா கிட்ட பேசி நான் இங்க இருந்து உன்னை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறேன் சரியா அப்படின்னு சொன்னதும் Kaveri வந்துட்டு, இல்ல நிவின், நானே இங்க இருந்து ஆட்டோ புடிச்சு போய்க்கிறேன், திரும்பியும் இந்த யமுனாக்கு வந்து நீயும் நானும் ஒன்னா போறோம் அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா கம்முனே இருக்க மாட்டா, தேவையில்லாம உங்க ரெண்டு பேத்துக்குள்ளதான் சண்டை வரும், அதனால நானே போய்க்கிறேன். காவேரிக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம மொட்டை மாடியில நின்று பயங்கரமா யோசிச்சுருக்காங்க. நம்ம விஜய்க்காக தான் இத்தனை நாள் வந்து போராடணும், ஆனா விஜயவே விட்டு போக போறோம் அப்படின்னு நினைக்கும் போது அதை நம்மளால ஏத்துக்கவே முடியல. நம்ம Vijay வெளியில வந்ததுக்கு அப்புறம் Vijay கிட்ட நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியலையே, நீ ஏன் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு என்னை தானே Vijay வந்து திட்டுவாரு, இப்ப என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுருக்காங்க. தாத்தாவும் பாட்டியும் என்னை நான் விலக போறேன் அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க வேற என்ன சொல்ல போறாங்க, இத்தனை நாள் பிரச்சனையில மாட்டி விட்டுட்டு இப்போ திடீர்னு வந்து நீ விலகுறேன்னு சொன்னா இது என்ன நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் என்னை கேள்வி கேட்பாங்க தான். குமரன் வந்து வீட்டுக்கு வந்ததும் Kaveri கிட்ட போயிட்டு, கங்கா வந்து என்கிட்ட வர சொன்னா, ஏதோ நீ வெண்ணிலாவெல்லாம் பார்த்து பேசினியாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா மாமா, அப்புறம் ஏன் Kaveri Vijay வந்து வெளியில வர போறாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும், ஆனா உன் முகத்துல சந்தோஷத்தையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க மாமா, சும்மா நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அடுத்த நாள் காலையில Kaveri வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா எனக்கு இந்த அப்பளம் பிசினஸ் பத்தி நான் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு, நான் போயிட்டு சாயந்தரம் ஆயிடும், அதுக்கப்புறம் தான் என்னால வீட்டுக்கே வர முடியும் அப்படின்னு சொன்னதும் சாரதா இருந்துகிட்டு, எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு வேலை சொல்லி நீ வெளியில கிளம்பிக்கிட்டே தான் இருக்க, ஆனா நீ எங்க போறேன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல, நீ சொல்றது நான் நம்பிட்டு தான் இருக்கேன். கங்கா போயிட்டு சாரதா கிட்ட, அம்மாவுக்கு எந்த ஒரு சந்தேகமும் Kaveri மேல வந்துடக்கூடாது, அதனால நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு போயிட்டு, அம்மா அவ பிசினஸ்க்காக எவ்வளவு கஷ்டப்படுறா, அதை விட்டுட்டு இப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா எப்படிமா, சரி சரிடி நீ எங்க போறதா இருந்தாலும் பார்த்து பத்திரமா போயிட்டு வா Kaveri அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து உள்ள போயிடுறாங்க. எல்லாருமே கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் Vijay வந்து ஜெயில இருந்து கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. Vijay வந்து காவேரியை பார்த்துட்டு, Kaveri நான் இன்னைக்கு கண்டிப்பா வெளியில வந்துருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, வெண்ணிலா தப்ப அவ கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்க மாமா கூடவே திண்டுக்கல் போயிடுவான்னு தான் நினைக்கிறேன், இதுக்கு மேல இங்க இருக்கவே மாட்டா, இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல Kaveri, நீயும் என் வீட்டுக்கு கூடிய சீக்கிரத்துல வந்துருவல்ல. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே, இத்தனை நாளாவது Vijay பாக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை வந்துச்சு, சந்தோஷமா இருந்தோம், இதுக்கு மேல நம்ம விஜயை கண்டிப்பா பார்க்கவே முடியாது, அந்த வெண்ணிலா வந்துட்டா அப்படின்னா என்னை வந்து பார்க்கவே விட மாட்டா. ஏ என்ன Kaveri, நான் ரொம்பவே சந்தோஷத்துல சொல்லிட்டு இருக்கேன், இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா உன்கிட்ட சந்தோஷத்தையே காணோம். இல்லைங்க, கோர்ட்ல என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல, ஒரு சந்தேகமா தானே இருக்கு, அதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். போலீஸ் வந்து Vijay கிட்ட கொஞ்சம் நடங்க கோர்ட்டுக்கு போலாம், அங்க நேரம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது Vijay இருந்துகிட்டு, Kaveri நீயும் கோர்ட்டுக்கு தானே வர, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நிவினும் குமரனும் கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் Kaveri கிட்ட போயிட்டு, Kaveri எங்க இன்னும் வெண்ணிலாவை ஆளவே காணோம், நான் கூட நினைச்சேன் அவ வந்து உண்மை சொல்லிடுவா அப்படின்னு சொல்லிட்டு, இவ வரதை பார்த்தா என்னமோ சொல்லாத மாதிரி எனக்கு என்னமோ தோணுது Kaveri. இல்ல நிவின், அவ கண்டிப்பா வந்துருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும் போது வெண்ணிலா உள்ள என்டர் ஆகிறத பார்த்துட்டு, நிவின் அங்க பாரு வெண்ணிலா வந்துட்டா, கண்டிப்பா உண்மை சொல்லதான் போறா, Vijay இன்னைக்கே வந்து ரிலீஸ் பண்றாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. வெண்ணிலா Kaveri சொன்ன மாதிரியே உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்குது, Vijay வந்து ரிலீஸ் பண்ண அந்த பசுபதியை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூடிய சீக்கிரத்துல அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதும் Kaveri க்கு வந்து பயங்கர சந்தோஷம். அப்பாடா, எப்படியாவது Vijay வெளியில வந்துட்டாரே, அது போதும், நம்ம எங்க இருந்தாலும் என்ன, Vijay நல்லா இருந்தா போதும். Kaveri அங்க இருந்து வெளியில பேக் எடுத்துட்டு கிளம்பி போகும்போது Vijay வந்துட்டு Kaveri போறத பார்த்துட்டு, ஏ Kaveri, நீ எங்க போற பேக் எடுத்துட்டு, ஒழுங்கா நில்லு, நான் உன்கிட்ட பேசணும், உனக்காக நான் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? அந்த டைம்ல வெண்ணிலா போயிட்டு Vijay கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டு Vijay வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னால Kaveri விட்டுட்டுலாம் இருக்க முடியாது. வெண்ணிலா வந்து மனசுக்குள்ளேயே Vijay எப்ப பார்த்தாலும் Kaveri விட்டுட்டு இருக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி Kaveri யும் நம்ம கிட்ட பேசும்போது Vijay ன்னு சொல்லிட்டு 100 தடவை சொல்லிடுறா. அதுவும் இல்லாம Kaveri வந்து பிரெக்னண்டா இருக்கன்னு வேற சொல்லியிருக்கிறா. இந்த மாதிரி டைம்ல எந்த ஒரு பொண்ணுக்கா இருந்தாலும் தான் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து வாழணும்னு தானே தோணும். ஆனா இந்த மாதிரி டைம்ல நம்ம Kaveri கிட்ட சத்தியம் வாங்கியிருக்கோமே, நம்ம வந்து Vijay கூட சேர்ந்து வாழ்ந்தா கூட Vijay வந்து சந்தோஷமா இருக்க மாட்டாரு. Vijay வந்து சந்தோஷமா இருக்கிறது தான் நம்மளுக்கும் தேவை. அதனால Kaveri யோடவே நம்மளே சேர்த்து வச்சிடலாமே, நம்ம கம்முன்னு திண்டுக்கலே போயிட்டு மாமா வீட்லயே இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வெண்ணிலா நினைக்கிறாங்க. வெண்ணிலா வந்து Kaveri கிட்ட போயிட்டு, என்ன Kaveri பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்ட, நான் வந்து சும்மா தான் சொன்னேன், நீ வந்து உண்மையாவே நினைச்சிட்டு இங்க இருந்து கிளம்ப பாக்குறியா? இதுக்கு மேல நான் தான் என் ஊருக்கே கிளம்பணும். இவ்வளோ தூரம் நான் பிரச்சனை பண்ணியும் நான் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தானே நீங்க ரெண்டு பேருமே நினைச்சீங்க. இதுக்கு மேல உங்க ரெண்டு பேத்துக்கும் என்னால துரோகம் பண்றதுக்கு எனக்கு சுத்தமாவே பிடிக்காது, அதனால நான் என் மாமா வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்னு சொன்னதும் Kaveri க்கு வந்து பயங்கர சந்தோஷம். இதுக்கு மேலேயாவது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து உங்களோட லைஃபை பார்த்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையுமே கை கொடுத்து சேர்த்து வச்சுட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. வெண்ணிலா இங்க இருந்து போகும்போது மனசுக்குள்ளேயே நம்ம நிறைய துரோகம் பண்ணிட்டோமோ, அதனாலதான் நம்மளுக்கு இப்படி தேவையில்லாம அடிபட்டிருக்கோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு கிளம்புறாங்க. வெண்ணிலா Kaveri யும் விஜயும் சேர்த்து வைப்பாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.